Thirupparakundrum தீப வழக்கில் ஹைகோர்ட் நீதிபதி சரமாரி கேள்வி. தீபம் ஏற்றும் உத்தரவை நடைமுறைப்படுத்தாதது ஏன்? விசாரணையை வெள்ளிக்கிழமை வரை ஒத்திவைக்க அரசு தரப்பு வாதம். ஏற்க மறுத்து விசாரணையை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைத்தார் நீதிபதி. உயர்நீதிமன்றம் Madurai கிளையில் Thirupparakundrum தீபத்தூணில் கார்த்திகையன்று தீபம் ஏற்ற நீதிபதி வழங்கிய தீர்ப்பை நிறைவேற்றாத கலெக்டர், கமிஷனர், கோயில் செயல் அலுவலர் தொடர்பான நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கை மனுதாரர் ராம ரவிக்குமார் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்று மீண்டும் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த உத்தரவு தொடர்பாக தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட் இரு நீதிபதிகள் அமர்வில் மேல்முறையீடு செய்துள்ளது. வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருவதால் அன்றைய தினத்திற்கு வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என வாதங்களை முன்வைத்தனர். மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை, நீதிமன்ற அவமதிப்பு உத்தரவையும் நிறைவேற்றவில்லை, அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கு ரத்து செய்யப்பட்டும் அரசு தற்போது வரை தீபம் ஏற்றும் உத்தரவை நடைமுறை செய்யவில்லை, எனவே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாதங்களை முன்வைத்தனர். அரசு தரப்பில் வாதிடுகையில் கார்த்திகை தீபம் முடிந்துவிட்டது, இதில் அவசரம் காட்டக்கூடாது, சுப்ரீம் கோர்ட் அனைத்து வாதங்களும் முடிந்து உத்தரவு வழங்கும் வரை இவ்வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் உரிய உத்தரவு பிறப்பிக்காவிட்டால் என கேள்வி எழுப்பிய நீதிபதி அடுத்த திங்கட்கிழமைக்குள் உத்தரவை பெறாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி வழக்கை ஒத்திவைத்தார்.